ராஜபாளையம் அடுத்த கிழவிக்குளம் கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நோயாளிகளுக்கு மாத்திரைகள் வழங்கப்படும் அறையின் மேற்கூரையின் ஒரு பகுதி திடீரென பெயர்ந்து விழுந்தது. மருந்தாளுநர் சற்று தள்ளி அமர்ந்திருந்ததால் காயங்களின்றி தப்பினார். முப்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் ஆங்காங்கே விரிசல்களுடன் காணப்படுவதால் கட்டடத்தை சீரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
ஐயா, நான் கிழவலம் ஆஸ்பத்திரிக்கு வைத்தியத்துக்காக வந்தேன். கால் மூட்டு வலி இதுகளுக்காக அடிக்கடி வருவேன். இன்றைக்கி வந்து அந்த கட்டடம் பூரா மோசமாக இருந்தது. இன்றைக்கி மருந்தாளுநர் அறையில் மருந்து சீட்டு வாங்க போகும்போது டமார்னு ஒரு சத்தம் கேட்டது. போய் கேட்ட உடனே மேலேருந்து மேல்கூரை விழுந்துருச்சு. அதை உள்ளே இருந்த மருந்தாளுநர் மேலே படலை, எதுவும் இல்லை. ஆள் சேதம் இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டாரு. மற்றவங்களும் யாரும் சேதம் இல்லை. ஆனால் கட்டடத்தில் ரொம்ப சேதமாயிருச்சு. எல்லாம் பரபரப்பாக ஆட்கள் கூட்டமாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பிறகு அதை அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த குப்பைகளெல்லாம் அப்புறப்படுத்தினாங்க. இந்த கட்டடம் ஒரு வருஷத்துக்கு மேலேயுமே இது பழுதடைஞ்ச நிலையில் தான் இருக்குது. அது நான் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு வர்ற அன்றைக்கெல்லாம் அதை பற்றி பேசுவேன், சொல்லுவேன், இதை க இடிக்காமல் போட்டிருக்காங்க, விபத்து நடந்துடும் அப்படின்னு. இன்றைக்கி தற்செயலாக அது விபத்து நடந்துச்சு, சேதம் இல்லாமல் தவிர்த்து போச்சு. அது ஒரு ரொம்ப நல்லதாக இருக்குது.
இதே மாதிரி நடந்தால் என்ன என்ன ஆகும்? அந்நேரம் போல எத்தனை பேர் இருந்தாங்க?
அந்த மாதிரி வரிசையில் இருந்தாங்க, ஒரு பத்து பேர் வரைக்கும் அந்த பக்கம் மருந்தாளுநர் அறைக்கு வெளியில் இருந்தாங்க. அடுத்த அப்புறம் ம மருந்தாளுநர் மட்டும்தான் உள்ளே இருந்தார். ஒரு சில நாளைக்கு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. டாக்டரு அறைக்கு பக்கத்தில், சித்தா பக்கத்தில் அந்த ரூமில் வந்து சித்தா டாக்டரு மற்ற க நர்ஸு எல்லாம் இருந்தாங்க.
இன்னைக்கு ஆள் இல்லை. ஒருவேளை ஆள் இருந்தால்
ஆள் இருந்தால் ரொம்ப சேதமாக இருக்கும்.
இதுக்கு என்ன செய்யணும்?
இதுக்கு வந்து இந்த கட்டடம் வந்து நல்ல முறையில் கட்டி கொடுக்கணும். ஆஸ்பத்திரி சிறப்பாக இயங்குது, எங்களுக்கு பொதுமக்களுக்கு பிரயோசனமாக இருக்குது. அதில் எந்த குறையும் இல்லை. டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா வைத்தியம் பார்க்காங்க. எங்கள் கிராமத்துக்கு பிர பிரயோசனமாக இருக்குது. அதனால் அதனால் எங்கள் கட்டடமும் மற்ற இன்னும் வந்து நவீனங்களும் எங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இந்த ஆஸ்பத்திரி ஆக்கி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் காமராசு, சைக்கிள் கடை காமராசு, சங்கரலிங்கபுரம்.
எந்த ஊர்?